Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். Premium Kanchi bridal silk saree, புத்தம் புது நியூ டிசைன். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் லான்ச் பண்ணுறோம் இந்த டிசைன். இதுக்கு முன்னாடி இந்த டிசைன் நம்மளோட பொட்டிக்கில் போட்டது கிடையாது. ஈவன் மார்க்கெட்லேயே இது புது டிசைன். ரொம்ப ரொம்ப அழகான ஃபோர் கலர்ஸில் கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே ஒரிஜினல் பட்டு சாரியை இமிட்டேட் பண்ணி கொண்டு வர பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பட்டு சாரீஸ் கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. ரொம்ப கிராண்டாக, ரொம்ப ஃபேப்லஸாக பட்டு சாரி லுக்கில் வேணும், பட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக இந்த சாரியை கண்ணை மூடிட்டு வாங்கிக்கலாம். இந்த கேட்லாகோட ஃபஸ்ட்டு கலர் ரொம்ப ப்ரிட்டியான பிங்க் கலர். ஸோ சாரி ஃபுல்லாக உங்களுக்கு பேஸ் கலர் பார்த்தீங்கன்னா பிங்க் வரும். அதுக்கு மேலே ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு சரியில் உங்களுக்கு கொஞ்சம் கூட கேப்பே தெரியாத அளவுக்கு உங்களுக்கு வீவிங் பண்ணியிருப்பாங்க. அண்ட் போத் the side ரொம்ப ப்ரிட்டியான ஒரு பட்டு சாரிக்கு வரக்கூடிய கெட்டி பார்டர், கீழே இருக்க border medium size border and மேலே இருக்க border small size border. And second colour பிரைடலுக்கு ஆப்டாக இருக்கக்கூடிய ஒரு மெரூன் கலர். அண்ட் இந்த கேட்லாகில் எந்த ஒரு உருவமும் கிடையாது, யார் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டிசைன்ஸ், இந்த மாதிரி கலெக்ஷன் நம்மளோட பொட்டிக்கில் அவ்வளோ போட்டிருக்கோம். எப்போ இந்த கலெக்ஷன் கொண்டு வந்து எந்த டிசைனில் போட்டாலும் சூப்பரான ஒரு ஃபாஸ்ட் மூவிங்கில் போகக்கூடிய ஒரு அமேசிங்கான ஒரு கலெக்ஷன். ஸோ ஒவ்வொரு கலருமே ரொம்ப பிரைட்டாக, ரொம்ப வைப்ரண்ட்டாக, ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு அழகு sarees. Easy to pleat, easy to carry, ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டான சாரீ அண்ட் மெயின்டெனன்ஸுமே உங்களுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அப்படியே காஞ்சிபுரம் பட்டு சாரியில் இருக்கக்கூடிய எக்ஸாக்ட் லுக் உங்களுக்கு இந்த சாரியில் கிடைக்கும். நிறைய கஸ்டமர்ஸோட ரிவ்யூஸ் நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இருக்குது, நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த கலெக்ஷன் நம்ம போட்டாவே நிறைய பேர் யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ்லாம் புக் பண்ணுவாங்க. பியூட்டிஃபுல்லான காஞ்சி பிரைடல் சில்க் சாரி. இந்த பியூட்டிஃபுல் கலெக்ஷனோட ஆக்சுவல் காஸ்ட் 1399. பட் நம்ம லான்ச் பண்ணும்போது இன்றைக்கி பெஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். Just 1299 free shipping. இதுவே ரெண்டு சாரியாக எடுத்திங்கன்னா each 1250 free shipping. செம்ம அழகாக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்ஸ் இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டினியூஸாக வாங்கிட்டே இருப்பீங்க. மார்க்கெட்டில் இனிமேல் ஃப்யூச்சரில் இந்த சாரீஸ் இந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக கொண்டு வர மாட்டாங்க. மினிமம் ப்ரைஸே 1500 plus shipping, 1600 plus shipping தான் போடுவாங்க. நீங்கள் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. செம்ம அழகாக இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல்லான பர்பிள் கலர். ஃபோர் கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரே ஃபங்க்ஷனில் ரெண்டு சிஸ்டர்ஸ் ஒரே மாதிரி கட்டணும், பட் கலர் மட்டும் கொஞ்சம் வேரியாகி கட்டணும் அப்படின்னா டெஃபினட்டாக இந்த மாதிரி கலெக்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. ஈஸியாக ப்ளீட் பண்ணிடலாம். எந்த வித ஒரு ப்ரீ ப்ளீட்டும் உங்களுக்கு தேவைப்படாது. ஜஸ்ட் கையில் நீங்கள் ப்ளீட் பண்ணும்போதே சாரி அழகாக அதோட ஃப்ளோவில் நிற்கும். சூப்பர் அழகாக, சூப்பர் கிராண்டான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கலெக்ஷன். ஃபோர் கலர்ஸுமே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. Green, purple, pink and maroon ஃபோருமே super கலர்ஸாக இருக்குது. யாருக்கா கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா தாராளமாக இந்த சாரீஸை வாங்கி ரொம்ப கிராண்டாக கிஃப்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்மளோட கலெக்ஷன் வேர்ல்டு வைடும் டிஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் நமக்குன்னு ஃபாரின் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கும் யாருக்காவது ஃபாரின்ல இருந்து நம்மளோட சாரீஸ் வேணும்னா மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Keep supporting. Thank you for வாட்சிங்.